ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். முதலில் நமது குரு பிரம்மரிஷி பிதாமகா பத்ரிஜி அவர்களுக்கும் ஸ்வர்ணமாலா பத்ரி மேடம் அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் அனைவரையும் காலை மலர் நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன் மாஸ்டர்ஸ். அற்புதமான தியானத்தை முடித்துக் கொண்டோம். இப்பொழுது ஞான களஞ்சியம் பகுதிக்கு வந்துள்ளோம். ஒவ்வொரு நாளும் நாம் எல்லா நிறைய ஞானத்தை தெரிந்து கொண்டு வருகிறோம். அதிலும் பத்ரிஜி அவர்களின் ஞானத்தை தெரிந்து கொண்டு வருகிறோம். இப்பொழுது எல்லாம் நாம் பத்ரிஜி அவர்களை பற்றி தெரிந்து கொண்டு வருகிறோம். ஏனென்றால் நமது குருவை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? சோ இப்போ இந்த காலகட்டத்தில் நாம் பத்ரிஜி அவர்களை தெரிந்து கொண்டு வருகிறோம். அண்ட் அதுக்கப்புறமாக கிரகலட்சுமி மேடம் கொடுக்கின்ற திருமந்திரம், இரண்டும் அற்புதமான ஞானம். எதையும் தவற விடாதீர்கள். ஏனென்றால் ஞானம் என்பது நமக்கு மிகவும் அவசியம். பத்ரிஜி அவர்கள் ஒவ்வொரு நாளுமே நமக்கு சிறு சிறு ஆஹ் பிட்ஸ்களாக அல்ல பகுதிகளாக நமக்கு இந்த ஞானத்தை கொடுத்து கொண்டு வந்தார். அவ்வாறு இந்த ஞானத்தை அவர் கொடுத்தது வந்து ten five two thousand sixteen பாட்னாவிலிருந்து. முதலில் நாம் ஆங்கிலத்தில் பார்க்கலாம், அதன் பிறகு அதனுடைய தமிழாக்கத்தை பார்ப்போம். Inspector of Income Tax. In the year nineteen sixty-nine, I wrote as Income Tax Inspector competitive test and passed through. And, and I joined the Income Tax Department as an inspector. I was posted in Tenali the year nineteen seventy. First job of my life, lot of self-respect. I was earning. I had my own pocket money. My operational area consisted of two talukas, one Tenali, two Repalle. I worked in the department for ten months. In those ten months, I have to visit many villages, study their returns for wealth tax, gift tax, et cetera. I had also participated in few raids. I had learned so much from my colleagues, the other two inspectors of income tax, Mister N V Subramaniam and Bhimsena Rao. They were very senior and I was just a boy. My age was twenty-two. My mother came and stayed with me for two months. At that time, we put our father in mental home at Erragadda in Hyderabad. Happy for my mother, sad for my father. At the end of nineteen seventy-nine, I resigned. Patriji. இதனுடைய தமிழாக்கம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு வருமான வரி ஆய்வாளர் போட்டித் தேர்வை எழுதி தேர்ச்சி பெற்றேன். நான் வருமான வரித்துறையில் இன்ஸ்பெக்டராக சேர்ந்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு தெனாலியில் போஸ்ட் செய்யப்பட்டேன். என் வாழ்க்கையின் முதல் வேலை நிறைய சுயம வேலை நிறைய சுயமரியாதை சம்பாதித்துக் கொண்டிருந்தேன். என்னிடம் சொந்தமாக பாக்கெட் பணம் இருந்தது. எனது செயல்பாட்டு பகுதி இரண்டு தாலுக்களை கொண்டது. ஒன்று தெனாலி, இரண்டு ரேப்பல்லே. பத்து மாதங்கள் டிபார்ட்மெண்டில் வேலை செய்தேன். அந்த பத்து மாதங்களில் நான் பல கிராமங்களுக்கு சென்று அவற்றின் வருவாய் படிக்க வேண்டும். செல்வ வரி, பரிசு வரி போன்றவற்றுக்கு சில ரெய்டுகளில் நான் கலந்து கொண்டேன். வருமான வரித்துறையின் மற்ற இரண்டு இன்ஸ்பெக்டர்களான திரு என் வி சுப்பிரமணியம், பீம்சேனா ராவ் மற்றும் எனது சக ஊழியர்களிடமிருந்து நான் நிறைய கற்றுக்கொண்டேன். அவர்கள் மிகவும் மூத்தவர்கள். நான் சிறுவனாக இருந்தேன். என் வயது இருபத்தி ரெண்டு. என் அம்மா வந்து என்னுடன் இரண்டு மாதங்கள் தங்கியிருந்தாள். அப்பொழுது எங்கள் தந்தையை ஹைதராபாத்தில் உள்ள எரகட்டா என்ற இடத்தில் உள்ள மன மனநல இல்லத்தில் சேர்த்தோம். என் தாய்க்கு மகிழ்ச்சி, என் தந்தைக்கு வருத்தம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது இறுதியில் நான் ராஜினாமா செய்தேன். சோ இதுதான் பத்ரி சார் பத்தி. அவர் வந்து இன்ஸ்பெக்டர் ஆஃப் இன்கம் டாக்ஸா இருக்கும் பொழுது. சோ அவர் வந்து பாத்தீங்கன்னா அவர் சாயில் படிச்சாரு, சாயில் சயின்ஸ் படிச்சிருந்தாரு, அக்ரிகல்ச்சர் படிச்சாரு. அதுக்கப்புறமா வந்து அவரு அதுக்கப்புறமா அவர் பார்த்தோம்னா ஆஹ் அந்த காலத்து கட்டத்துக்கு அப்புறமா அந்த முடிச்சதுக்கு அப்புறமா அவர் inspector of income tax exam எழுதினாரு. அண்ட் அவர் வந்து அதை எழுதி அது பாஸ் செய்யவும் செஞ்சாரு. அப்ப நமக்கு நமக்கு இதுல இருந்து எவ்வளவு அழகா தெரியுது இல்லைங்களா மாஸ்டர்ஸ்? அதாவது நாம வந்து ஒவ்வொரு காலகட்டத்திலயுமே நாம வந்து மாறிக்கிட்டே இருக்கோம் அப்படின்ற விஷயத்த நாம தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா நமக்கு வந்து நம்ம நினைக்கிறோம் நாம ஆஹ் இது படிச்சிருக்கோமே அப்படின்னு. ஆனா அந்த நேரத்துல பாருங்களேன், அவர் வந்து பன்முகமா இருந்து அவர் வந்து இதையும் ட்ரை பண்ணியிருக்காரு, அதை அங்க போயிருக்காரு. அண்ட் அந்த டைம்ல இன்ஸ்பெக்டரா சேர்ந்துட்டு தெனாலியில போஸ்டிங்கும் எடுத்துக்கிட்டாரு. அண்ட் அதே அந்த போ அந்த வேலையை பத்தி கூட அழகா சொல்லியிருக்காரு பாருங்களேன். அதுதான் என்னுடைய ஃபர்ஸ்ட் வேலை. அண்ட் அந்த வேலையில நிறைய சுயமரியாதை அப்படின்றது இருந்தது. எல்லாருமே அதை எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம் இல்லையா? அந்த சுயமரியாதை அப்படின்றது அந்த நிறைய இருந்தது. சம்பாதித்து கொண்டும் இருந்தேன். அண்ட் எனக்கு எனக்கும் பாக்கெட் மணி அப்படின்ற இருந்தது.
ஸோ அவருடைய அவருடைய அந்த வேலை அப்படின்றது பார்த்தோம்னா அவர் ரெண்டு ஊருக்கு போயிட்டு இருந்தாரு. ரெண்டு, அது வந்து தெனாலி, ரேப்பல்லே அப்படின்னு டென் மந்த்ஸ் அந்த அந்த வேலையை செஞ்சிருக்காரு. அதுக்கப்புறமா வந்து அந்த டைம்ல வந்து அந்த வேலையை செய்யும் பொழுது அந்த ஊர்களுக்கெல்லாம் போயிட்டு அவர் வந்து அங்க அங்க இருக்கிற அந்த பீப்புளோடைய இன்கம் உடைய ஸ்டடி பண்ணணும். ஸ்டடி பண்ணிட்டு அங் ஆஹ் எதுக்காக அதை ஸ்டடி பண்ணணும் அப்படின்னா, நமக்கெல்லாம் டாக்ஸஸ் இருக்கு இல்லையா, நம்ம அந்த சொத்து வரி அந்த மாதிரி எல்லாம் சொல்றோம். அதே மாதிரி நமக்கு செல்வ வெல்த் டாக்ஸ், அதாவது செல்வ வரி, அதுக்கப்புறமா பரிசு வரி, இந்த விஷயங்களை பத்தி எல்லாம் ஆராய்ச்சி பண்றதுக்காக, ஸ்டடி பண்றதுக்காக போயிட்டு அதை ஸ்டடி பண்ணிட்டு இருந்தாரு. அதே சமயத்துல நமக்கு ரைட்ஸ், இன்கம் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட்னாலே நமக்கு ஃபர்ஸ்ட்ல நினைவுக்கு வர்றது ரைட்ஸ் தான். அந்த ரைட்ஸ்லயும் அவர் பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு இருந்தாரு. அண்ட் அவர் கூட வேலை செஞ்ச ரெண்டு பேர், அதாவது சுப்பிரமணியம் மற்றும் பீம்சேனா ராவ், இவங்க ரெண்டு பேரோடையும் சேர்ந்து ஆஹ் இன்னும் சக மற்ற ஊழியர்களிடம் இருந்து கூட அவர் நிறைய கற்றுக்கொண்டார். ஏன்னா இவங்களோட தான் அவருடைய பயணம் அப்படின்று இருந்தது. ஸோ அவங்க கிட்ட இருந்து நிறைய விஷயங்களை கத்துக்கிட்டாங்க. அவங்க ரொம்ப சீனியர்ஸா இருந்தாங்க, ரொம்ப மூத்தவர்கள். நானும் சிறுவன் அப்படின்னு சொல்லிட்டு, அப்ப அவருக்கு ஏஜ் வந்து பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ இயர்ஸ் தான். அந்த அந்த டைம்ல வந்து அவர் அங்க தங்கி இருந்ததெல்லாம் அவங்க அம்மா வந்து சார் கூட ஒரு டூ மந்த்ஸ் தங்கி இருந்தாங்க. தங்கி இருக்கும் பொழுது அவங்க வந்து அவங்க அப்பாவை வந்து ஹைதராபாத்ல இருக்கிற எரகட்டா அப்படின்ற ஒரு மனநல இல்லத்துல வந்து சேர்த்து விட்டாங்க. ஆஹ் அதை பார்க்கும் பொழுது, அம்மாவை பார்க்கும் பொழுது எனக்கு சந்தோஷமா இருந்தது. ஆனா அப்பாவை பார்க்கும் பொழுது எனக்கு கஷ்டமா இருந்தது. ஏன்னா யாருக்காவது அப்படித்தானே இருக்கும். இப்ப வந்து அம்மாவை எங்க கூட இருக்காங்க அப்படின்ற ஒரு ஆனந்தம் இருக்கு. அதே சமயத்துல அப்பாவை நம்ம அந்த மாதிரி ஒரு இடத்துல விட்டுட்டு விட வேண்டியதா போச்சே அப்படின்னு ஒரு கஷ்டமா இருந்தது. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல வந்து அவரு ராஜினாமா செஞ்சுட்டாங்க. சோ இதெல்லாம் நமக்கு பார்க்கும் பொழுது நமக்கு எவ்வளவு ஒரு வியப்பா இருக்கு இல்லையா? நம்ம ஒரு படிச்சுட்டு நம்ம வேற வேலைக்கு போகணும் அப்படின்னு சொன்னா எவ்வளவு யோசிப்போம் இல்லையா? நான் இதுதானே படிச்சிருக்கேன், நான் என்ன இந்த வேலைக்கு போக சொல்றாங்களே, மறுபடியும் இந்த எக்ஸாம் எழுத சொல்றாங்களே அப்படின்னு நமக்கு தோணும். நம்ம பசங்க சொல்றதையும் நம்ம பார்ப்போம். ஆனா எங்க சார் பாருங்களேன், எவ்வளவு அக்ரிகல்ச்சர் படிச்சிருந்தா கூட அதே சமயத்துல அவரு ஆஹ் இந்த இன்கம் டேக்ஸ் டோட்டலா டிஃப்ரெண்ட், அக்ரிகல்ச்சரும் வேற, இங்க வந்து டோட்டலா அந்த இன்கம் டேக்ஸ் இன்ஸ்பெக்டரா போய் அங்க எக்ஸாம் எழுதி. ஸோ அப்ப நமக்கு நிறைய விஷயங்கள் வந்து மாறிக்கிட்டே இருக்கு. மாறிட்டே இருக்கும் பொழுது நமக்கு என்ன ஒரு ஆஹ் தோணுது அப்படின்னா, நம்ம வந்து எல்லாத்தையுமே ஏற்றுக்கொண்டு அதுல ஏதோ ஒரு கற்றுக்கொள்தல் அப்படின்றது இருந்துகிட்டே இருக்கும் அப்படின்றது ஒரு விஷயம் நமக்கு புலப்படுது. எல்லாமே கத்துக்கணும் அப்படின்னு. சோ அந்த மாதிரி கத்துக்கிட்டு அவருடைய பாதையை நோக்கி அவருடைய பயணம் அப்படின்றது போயிட்டே இருந்தது இல்லைங்களா? சோ இது வந்து நமக்கு ஒரு அற்புதமான ஒரு லேர்னிங். நாம என்ன பண்ணாலும் நமக்கு எது படிச்சுட்டே இருக்கணும், நமக்கு எதுல நமக்கு வாய்ப்பு கிடைக்குதோ நாம அதுல எல்லாமே நம்மளுடைய நாம போகணும் அப்படின்ற விஷயத்த நாம தெரிஞ்சுக்கலாம் இல்லைங்களா? அதே சமயத்துல பாருங்களேன், அவருடைய பேரண்ட்ஸா இருக்க இருக்கும்போது அவங்க அம்மாவை விட்டு அவர் தனியா பிரிஞ்சு இருக்கும் பொழுது அவங்க அம்மா வந்து அவர் கூட இருக்கும் பொழுது ஒரு சந்தோஷம். எல்லா மகன்களுக்கும் மகள்களுக்கும் குழந்தைகளுக்கும் அது சந்தோஷம் தானே. அந்த சந்தோஷத்தை கூட எவ்வளவு அழகா அவர் வந்து ரெப்ரசன்ட் பண்ணியிருக்காரு, காமிச்சிருக்காரு அந்த சந்தோஷத்தை. அதாவது நாம வெளிப்படுத்தணும், நம்மளுடைய அந்த உணர்வுகளை நாம வெளிப்படுத்தணும் அப்படின்ற விஷயமும் நமக்கு நாம கத்துக்கலாம் இதுல இருந்து. சோ ஒவ்வொரு விஷயமும் நம்ம படிக்கும் பொழுது அந்த கற்றுக்கொள்ளுதல், நம்ம சக ஊழியர்கள் நம்ம சுத்தி இருக்கிறவங்க கிட்ட இருந்து நாம என்ன பார்க்கணும். இப்ப சார் வந்து என்ன சொல்லியிருக்காரு நமக்கு, நாம நான் நிறைய விஷயங்கள் அவங்க கிட்ட இருந்து கத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நாம சில சில சமயங்கள்ல நாம எப்படி வாழ்ந்துட்டு இருப்போம், நம்ம சுத்தி இருக்கவங்க கிட்ட இருந்து குறைகளை மட்டும் பார்த்துட்டு இருப்போம், நிறைகளை பார்க்க மாட்டோம். நாம நிறைகளை பார்க்க பழகணும் அப்படின்ற விஷயத்த கூட நாம இந்த வாசகத்துல இப்ப நமக்கு ரெண்டு பெனிஃபிட்ஸ் சாரை பத்தி தெரிஞ்சுக்கிட்டே இருக்கோம். அதே சமயத்துல எப்படி ஒருத்தரை பார்க்கணும், ஒரு கண்ணோட்டம் எப்படி இருக்கணும் அப்படின்றத கூட எவ்வளவு அழகா நமக்கு சொல்லி கொடுக்குறாரு. உம் அதனாலதான் நம்ம ஒவ்வொரு ஆசானோடைய புத்தகங்களையும் அவங்களுடைய ஆட்டோபயோகிராபிஸையும் படிக்கணும். அந்த சுவாத்தியாயத்துக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்திருக்காரு நம்ம பத்ரி சார். ஏன்னா அதை படிக்கும் பொழுது நமக்கு பல விஷயங்கள் தனக்கு தானே புரிய வரும். அஹ் நமக்கு நாமே நாம தெரிஞ்சுப்போம். அப்ப நமக்கு நம்மளை நாம செக் பண்ணிப்போம். செக் பண்ணிக்கிட்ட இருக்கும் பொழுது நாம ஆட்டோமேட்டிக்கா நாம முன்னேறி போய்கிட்டே இருப்போம். அதுதானே நமக்கு எல்லாருக்குமே வேணும். நம்ம இங்க பிறந்திருக்கோம்னா நிறைய அனுபவங்களை சம்பாதிக்கிறதுக்காக தான் நாம இந்த பூமியில பிறந்திருக்கோம். அப்ப அந்த ஆன்மாவுக்கு அந்த அனுபவங்கள் வேணும் அப்படின்னு சொல்லி, அண்ட் அந்த அனுபவங்கள் இருந்தாதான் அந்த ஆன்மா வளரும். அப்படி இருக்கும் பொழுது அந்த வாழ்க்கையையுமே ஆனந்தமா வாழணும் அப்படின்றதுதான் நம்மளுடைய கண்ணோ நாம நினைக்கிறோம். ஏன்னா வந்திருக்கோம் ஆனந்தமா வாழலாமே அப்படின்னு. சோ அதுக்கு நாம செய்ய வேண்டிய விஷயங்களை நாம செய்யணும் இல்லையா மாஸ்டர்ஸ்? சோ அதனாலதான் நாம ஒவ்வொரு ஆசானோடைய ஆட்டோபயோகிராபிஸ படிக்கணும். அந்த வரிசையில நாம இப்ப பத்ரி சார் ஃபர்ஸ்ட் பாத்துட்டு இருக்கோம். பத்ரி சாரை பத்தி நாம முழுமையா தெரிஞ்சுக்கணும் இல்லையா? நமக்கு இவ்வளவு அற்புதமான இந்த ஆனாபானசதி தியானத்தை கொடுத்து ஆனந்தத்தையும் ஆரோக்கியத்தையும் நமக்கு வேண்டிய வரங்கள் எல்லாம் கொடுக்கிற மாதிரி ஒரு அற்புதமான ஒரு வரத்தை கொடுத்திருக்காரு அவரு. ஈஸியா நாம கேட்டு பெறலாம் அப்படின்ட்டு. ஏன்னா எதுவுமே ஈஸியா கிடைக்காத இந்த காலத்துல நமக்கு எப்பவுமே அவைலபிளா இருக்கிற நம்ம மூச்சு காற்றை புடிச்சுக்கிட்டா போதும், உனக்கு தேவையானது எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு நமக்கு சொல்லி கொடுத்திருக்காரு இல்லைங்களா? சோ இன்னைக்கு இதை தெரிஞ்சுக்கிட்டோம், நம்ம பத்ரி சாரை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். அவர் சொல்ல விஷயத்துல இருந்து நாம இதை புரிஞ்சுக்கலாம். அண்ட் நாமளும் நம்ம வாழ்க்கையில என்ன நடந்திருக்கு அப்படின்றத செக் பண்ணிக்கிட்டு என்ன எப்படி வாழணுன்றதையும் பாத்துக்கலாம். சோ அடுத்த கட்டமாக நாம திருமூலர் கொடுத்த திருமந்திரம் பத்தி சொல்ல நம்ம கிரகலட்சுமி மேடம் ரெடியா இருக்காங்க. சோ அவங்க என்ன, அந்த மாஸ்டர் என்ன சொல்றாங்க அப்படின்றத நாம பார்க்கலாம் மாஸ்டர்ஸ்.
ஆன்ம நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம்.
மாஸ்டர் சவுண்ட் வரல மாஸ்டர்.
ஹலோ பிந்து, திரும்ப ஒரு தடவை ப்ளே பண்ணுங்கம்மா. ஒரு தடவை கட் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட்ல இருந்து ப்ளே பண்ணுங்க.
ஆன்ம நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய காலை மலர் நிகழ்ச்சியில் காலை தியான மலர் அப்படிங்கிற ஒரு அருமையான நிகழ்ச்சியில் உங்களை நான் தினமும் சந்திச்சுக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு தினம் ஒரு மந்திரம் அந்த நிகழ்ச்சியில் அடுத்த மந்திரத்தை பார்க்க போகிறோம். அதனோட தலைப்பு பார்த்தீங்கன்னா இருவினை வைத்த இறைவன். இந்த இறைவனை நம்ம சொல்லும் போது அத்வைதம் இல்லையா? இறைவனும் போது ஒருமை தான், அதுலேருந்து பிரிஞ்சது எதுவுமே இல்லைன்னா தான் அத்வைதம். நம்ம வந்து படிச்சிருப்போம், நம்மளோட மரபுலையும் இருக்குது. அதாவது அத்வைத்திலேருந்து தோன்றிய துவைதம் எல்லாமே மீண்டும் போய் அந்த அத்வைதத்தில் இணைஞ்சிரும் அப்படிங்கிறது ஒரு சாராரோட கருத்தாக கூட இருக்கு இல்லையா? அதுல இறைவன் அந்த இரு வினையை வைக்கிறார், அதாவது அத்வைதம்ன்றதை தொடங்கி வைக்கிறார். என்ன அது அத்வைதமா தொடங்குறார் அப்படிங்கிறது இந்த பாடல்ல நம்ம பார்த்துட்டு அவர் எப்பவுமே அதுல இருந்து மீள்றதுக்கு ஒரு வழியும் சொல்லுவார் இல்லையா நம்ம திருமூலர், அதையும் நம்ம பார்க்கலாம். இன்றைக்குரிய பாடலை பார்ப்போம் மாஸ்டர்ஸ். நித்தலும் துஞ்சும் பிறப்பையும் செய்தவன் வைத்த பரிசு அறிந்தேயும் மனிதர்கள் இச்சை உள்ளே வைப்பர் எந்தை பிரான் என்று நச்சியே அண்ணலை நாடுகிறாரே அப்படிங்கிறார்.
பாடலோட அந்த வரிகளும் அந்த என்ன சொல்றது, நமக்குள்ள ஒரு துள்ளலோட அந்த ஒரு ஊக்கத்தை கொடுக்குற மாதிரி இருக்கும் இந்த பாடல்களை. அந்த வார்த்தைகளை நல்லா உச்சரிச்சு படிச்சோம்னா. நித்தலும் துஞ்சும் பிறப்பையும் செய்தவன் முதல் வரி. நித்தலும்னா என்ன? நிதம் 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 நிதம்னு எடுத்துக்கிறத விட இந்த பிரபஞ்சம் தோன்றின முதற்கொண்டே துஞ்சும் பிறப்பும் அப்படின்னா இறப்பையும் பிறப்பையும் செய்தவன். அங்கதான் முதல் அந்த இரண்டா பிரியுது. ஏன்னா இறைவனுக்கு இறப்பே இல்லை, பிறப்பும் இல்லைங்கிறாங்க இல்லையா? பிறப்பும் இறப்பும் இல்லாதவன் இறைவனை சொல்றாங்க. ஆனா இறைவன் முதல் முதல்ல நமக்கு ஆரம்பிச்சு வைக்கிறது நித்தலும் தினம் தினம்னு வழி வழியா துஞ்சலும் பிறப்பையும் செய்தான் கொண்டு வந்துட்டாரு. அந்த வைத்த பரிசு அறிந்தேயும் மனிதர்கள், அதுக்குள்ள நமக்கு ஒரு பரிசு காத்திருக்கின்றார். இந்த பிறப்புக்கும் இறப்புக்கும் நடுவுல ஒரு பரிசு. என்ன பரிசு? நம்மளோட கர்ம வினைகளுக்கான பரிசு. நம்ம என்னெல்லாம் வினைகள் செய்கிறோமோ அந்த வினைகளுக்கான பரிசு. அந்த இரு வினைகள், தீவினையா இருக்கலாம், நல்ல வினையா இருக்கலாம், எதுவா இருந்தாலும் நம்மளோட வினைகள். வினைகள்னா என்ன? செயல். கர்மம்னா ஒன்றும் பயப்பட வேண்டாம், இது எந்த கர்மமோ அப்படின்னு கூட நம்ம சொல்றதை கேள்விப்பட்டிருப்போம். கர்மம்ன்றது பயப்படக்கூடியது அல்ல. ஆனா அது கடவுளோட பரிசுன்னு எவ்வளவு அழகா சொல்றாரு பாருங்க. நல்ல வினையா இருந்தா நம்ம அதை அனுபவிக்கலாம், தீவினையா இருந்தா அதுல இருந்து அனுபவங்களை கத்துக்கலாம். அந்த அனுபவங்களுக்காக தான் நம்ம இங்க பிறந்தே வந்திருக்கோம் இல்லையா? அந்த வைத்த பரிசை அறிந்தேயும் அப்படிங்கிறார். அதாவது தெரிஞ்சுதான் இருக்கு, தெரியாமலாம் யாருக்கும் இல்லை. எல்லா மனிதர்களுக்கும் அது தெரிஞ்சுதான் இருக்கு. அவங்களோட ஆழத்துல போய் அவங்க கேள்வி கேட்டா அது தெரிஞ்சிருக்கும். அந்த குரலை கேட்காம அவங்க மேற்கொண்டு மேற்கொண்டு அந்த உலக இதுலயே இருக்கிறத அடுத்த வரியில சொல்றாரு. இச்சை உள்ளே வைப்பர் எந்தை பிரான் என்று. இதை தெரிஞ்சிட்டு கூட இந்த உலக பந்தத்துல உள்ள அந்த ஒரு ஆசை, இச்சை, அந்த ஒரு ஆசையில இங்கேயே மனதை உழல வச்சுக்கிட்டு இருக்கிறீங்களே அப்படின்னு அந்த கேள்வியை சொல்றாரு. எந்தை பிரான் என்று நச்சியே அண்ணலை நாடுகிறாரே. என் கடவுள், கடவுள்னா யாரு? நம்ம தான். ஏன்னா நம்மளை உருவாக்குன கடவுள் நம்மளை பரிபூரணமாக தான் உருவாக்கியிருக்கு. இப்ப ஒரு ஆடு கிட்ட இருந்து பிறந்தா ஒரு ஆட்டுக்குட்டி சின்னதா வேணா இருக்கலாம், ஆனா முழுமையா தானே இருக்க முடியும். அந்த மாதிரி நம்ம ஒரு ஒரு சைஸ்ல ஒரு ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்றேன், சிறியதா இருந்தாலும் நம்ம எந்த குறையும் கிடையாது, முழுமையா தான் இருக்கும். அப்படி இருந்தும் அந்த நம்ம தான் அப்படின்னு நச்சியே விரும்பியே எப்படி போகணுமா இறைவன் கிட்ட? ஏனோ தானோன்னு கஷ்டப்பட்டு யாரோ தள்ளிக்கிட்டு எல்லாம் போக வேண்டாம். விரும்பி அண்ணலை நாடுகிறாரே அப்படிங்கிறார். அந்த இறைத்தன்மையை ஏன் அப்படி விருப்பத்தோட நாட மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற கேள்வியோட இன்னைக்கு திருமூலர் முடிச்சிருக்காரு. வழி சொல்லலைன்னு நினைக்கிறேன்.
அதனால அந்த திருமூலர் சொல்றதை நம்ம நல்லா அதை கேட்டோம்னா என்னென்னலாம் இங்க நடக்குது, இப்ப நடக்கிறதும் அப்பயும் நடந்துதான் இருக்கு போல. அப்ப இந்த பிரபஞ்சம் தொடங்கின முதற்கொண்டு உள்ள பிரச்சனைகள் தான் இருக்கு போல இருக்கு. அதனாலதான் இந்த பாடலை அவ்வளோ அழகா எழுதியிருக்காரு. மீண்டும் இந்த பாடலை பார்க்கும்போது அந்த பொருளோட பார்ப்போம் மாஸ்டர்ஸ். நித்தலும் துஞ்சும் பிறப்பையும் செய்தவன் வைத்த பரிசு அறிந்தேயும் மனிதர்கள் இச்சை உள்ளே வைப்பர் எந்தை பிரானென்று நச்சியே அண்ணலை நாடுகிறாரே. விரும்பி வாங்கன்றார். யாரோ ஒருத்தர் சொன்னாங்கனோ கஷ்டப்பட்டுட்டோ இல்லை முக்தி அடைஞ்சே ஆகணும்னு வருத்தப்பட்டுட்டுலாம் யாரும் வர வேண்டாம், விரும்பியே அந்த அண்ணலை தேடி வாங்கலேன் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காரு திருமலர் திருமூலர். நம்மளும் அந்த விருப்பத்தோட இந்த தியானத்துல இருப்போம்னு நினைக்கிறேன் மாஸ்டர்ஸ். இந்த பாடலை உங்களோட பகிர்ந்து கொள்ள வாய்ப்பளித்த பிஎம்சி சேனலுக்கு நன்றி.